டீம் இந்தியா இலங்கைக்கு எதிராக பதினாலு ஆண்டு சாதனையை பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க என்று சொல்லாங்க. என்ன சொல்றது, முதல் மேட்சும் ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க இந்தியா. செகண்ட் மேட்ச், அதாவது இலங்கையோட பிரச்சனையே என்னன்னா பதினஞ்சு ஓவருக்கு அப்புறம் அவனுங்க பேட்டிங்கை மறந்துடுறானுங்க என்றே சொல்லாங்க. சஞ்சய் ராமசாமி மாதிரி, அதாவது கஜினி மாதிரி, ஓகேவா? அந்த படம் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த தியேட்டரில் தான் பதினஞ்சு ஓவர் வரை டப்பு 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 டப்புன்னு அடிக்கிறாங்க, சிக்ஸர் பவுண்டரி தெறிக்க விடுறாங்க. அடுத்து அந்த பதினஞ்சு ஓவர் வந்ததுக்கப்புறம் இலங்கையா இல்லை இவங்க கை இல்லாத இலையான்னு தெரியலங்க, எல்லாரும் பவுலர் வந்துட்டு போட்டு சாப்பிட்டு போயிடுறாங்க என்றே சொல்லாம. இலையில லாஸ்ட் பதினஞ்சு ஓவரில் வந்துட்டு வெறும் முப்பது ரன் தான். போன மேட்சுமே முப்பது ரன் தான் அடிச்சிருந்தாங்க. ஓவரால் இலங்கை ஸ்கோர் வந்துட்டு இலங்கை தான் முதல் பேட் பண்ணாங்க செகண்ட் டி டுவெண்ட்டி மேட்ச்ல நூற்றி எழுபது ரன்குள்ள டார்கெட் செட் பண்ணாங்கன்னு வைங்களேன். பின்னர் வந்துட்டு ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்தியா இரநூறே அசால்ட்டாக அடிக்கக்கூடியவங்க, அவங்களால சேஸ் பண்ண முடியாதா? ஓகே, சேஸ் பண்ணிடலான்னு இறங்குனாங்க. பட் ஆறு ரன் அடிச்சிருந்த போது மழை வந்துட்டு அடிச்சு ஊற்றிருச்சுங்க. டப்புன்னு டுப்பு டுப்பு டப்புன்னு மழை பெய்ய மேட்ச் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே மழை தான், ஓகேவா? ரொம்ப டிலே ஆகி தான் மேட்ச் ஆரம்பித்தாங்க. பட் மழை வந்து இலங்கையை வந்துட்டு முட்டாளாக்கிருச்சு என்றே சொல்லாங்க. பட் இந்த மேட்ச் அதுக்கப்புறம் நடந்தாலுமே இந்தியா வந்துட்டு ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்தியாவோட பவரே பேட்டிங் தான், ஓகேவா? ஈஸியாக நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்னு சேஸ் பண்ண மாட்டாங்களா? ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். இந்தியா இதன் மூலம் பார்த்தீங்கன்னா பதினாலு ஆண்டு ஹிஸ்டரியை வந்துட்டு கன்டினியூ பண்ணியிருக்காங்க என்று சொல்லாங்க. இலங்கைக்கு எதிராக நம்ம தொடர்ந்து பதினாலு ஆண்டு அவங்க சொந்த மண்ணிலையும் சரி இந்திய சொந்த மண்ணிலையும் சரி டி டுவெண்ட்டி சீரீஸை பீட் பண்ணி வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த தடவை அதை பிரேக் பண்ணுவாங்க இலங்கை அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா ஜெயசூர்யா நீ கோச்சை போட்டிருந்தாங்க, எப்படியா ஜெயிச்சிருங்களா, ஏன்டா இப்படி சீவன் செத்த மாதிரி ப்ளே பண்ணுறீங்க செத்த பிள்ளைகளான்னு. பட் என்ன சொல்கிறது, அவங்களுக்கு பாடம் கட்டிட்டு வந்துட்டாங்க என்றே சொல்லலாம். அவங்க சொந்த மண்ணில் இந்தியா இரண்டு மேட்ச் வின் பண்ணி ஓவரால் மூணு டி டுவெண்ட்டி போட்டிகளில் இரண்டு மேட்ச் வின் பண்ணி இந்த சீரீஸையும் கைப்பற்றி உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கௌதம் கம்பீர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். அவரோட முதல் பயிற்சியாளர் தலைமையில் டீம் இந்தியா அபாரமாக வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய சாதனை பதிவு பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.